அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன், வள்ளுவன் ஆதி ஜோதிடம் சார்பாக. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு சிம்ம ராசி சிம்ம லக்னம். இதைத்தான் வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், சரிங்களா? சிம்ம ராசிக்கும் பொருந்தும், சிம்ம லக்னத்துக்கும் பொருந்தும். இந்த சிம்மம் அப்படிங்கிறது அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். சூரியன் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மேலே, நமக்கும் மேலே இருக்கார். அண்ணாந்து பார்க்கக்கூடிய பொருள் அத்தனையுமே சூரியன் தான். என்னென்னத்தெல்லாம் நீங்கள் அண்ணாந்து பார்க்குறீங்களோ அத்தனையுமே சூரியன் தான். அப்போது இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய குணம் மேன்மையான குணம், எல்லாமே மேலிடத்தில் இருப்பது. ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் கவர்மெண்ட் வேலை, உயர்வான வேலை. அந்த கவர்மெண்ட்டு வேலையிலும் உயர்வான வேலை, பேசிக்காகவே கவர்மெண்ட் வேலை செட் ஆகும். இதில் உயர்வான வேலை இவங்களுக்கு வந்து சேருங்க. அதுபோக எலக்ட்ரிஷியன் வேலை, மருத்துவத்துறை, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ், அப்புறம் இந்த மாதிரி நிறைய உயர்வான வேலைகள் அத்தனையுமே செய்யும். இது மலையும் மலை சார்ந்த இடமும் சொல்கிறாங்க, மலையும் காடும் சேர்ந்த இடமும் சொல்கிறாங்க. அப்போது மலை பக்கத்தில், மலை அடிவாரத்துலேயோ மலைக்கு பக்கத்துலேயோ நம்ம குடியிருக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு வேலை நமக்கு கிடைச்சதை கிடைக்கல, நம்மளோட படிப்பறிவுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய கிரக அடைவுக்கு தகுந்த மாதிரியும் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதில் நம்ம வீட்டு பக்கத்தில் அரசு உத்தியோகம் பார்க்குறவங்க இருப்பாங்க. வருவாய்த்துறை, ஏதாவது ஒரு அரசு உத்தியோகம், எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, அரசு உத்தியோகம் பார்க்குறவங்க நம்ம வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் வீடு, அதாவது சிம்ம ராசிங்கிறது கவர்மெண்ட் ராசி, அரசு துறை எல்லாமே ஈஸியாக ஜகஜமாக பழகக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாக்குள்ளார சண்டைகள் வரும், அப்பா அம்மாக்குள்ளே சண்டைகள் வரும், கணவன் மனைவிக்குள்ளே சண்டைகள் வரும், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், ஒரு கஷ்டங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதவி, இவங்களுக்கு உதவி செய்ய செய்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பர்கள் இவங்க தானே தவிர உறவினர்கள் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. நண்பர் தெரியாத முகம், அதாவது யாராவது ஒருத்தர் வந்து ஒரு தொழிலுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தொழிலில் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுனா அவங்களுடைய கடனை நீங்கள் தான் அடைப்பீங்க, பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு செட்டே ஆகாது. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இதில் இருக்குதுங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு வே வேலைன்னு சொன்னேன், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி டார்ச் வீடு தான் குடியிருக்கணும்னு நினைப்பாங்க, டார்ச் வீட்டில் குடியிருக்கணுங்கிற சிம்மராசிக்காரங்க பிறந்தாலே அவங்களுக்கு நம்ம வீடு கட்டக்கூடிய யோகம் வந்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டார்ச் வீடு கட்டக்கூடிய டார்ச் வீட்டில் சிம்மராசி இருக்கும் அப்படிங்கிறனால நமக்கு அந்த யோகம் வந்து டார்ச் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வந்துருமுங்க. வீட்டு பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு ஃபயர் சர்வீஸு ஆஃபீஸு. ஏன்னா இது நெருப்பு ராசின்னு சொல்கிறோம். நெருப்பு ராசினா நெருப்புக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் ஃபயர் சர்வீஸ் இல்லையா? அந்த ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸ் தாண்டி போகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அவங்க யாராவது நம்ம வீட்டு பக்கத்தில் குடியிருக்கிற மாதிரி இருப்பாங்க. வீட்டு பக்கத்தில் ஒரு திருமண மண்டபம் இருக்கும். சிம்ம ராசிங்கிறதுனால நண்பர்களெல்லாம் உங்களுக்கு அதிகம். நண்பர்னால் பிரச்சனை தான், நண்பர்கள் உங்களுக்கு அதிகம். அதே மாதிரி முதல் தொழிலை மாற்றி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு யோகம். முதல் தொழிலை கண்டிப்பாக ஒரு மாற்றம் செஞ்சு பாருங்கள், நல்ல யோகம் கிடைக்கும். கண் பிரச்சனை இருக்குது. வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி அதிகமாக பயன்படுத்துவீங்க. ஷோகேஸ் அந்த மாதிரி அழகாக இருக்கிறதுக்காக கண்ணாடி பயன்படுத்துவீங்க. சீவ ஜமாது வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அந்த சிம்மராசிக்காரங்க வீட்டில் அம்மாவினோட ஆதிக்கம் தான் இருக்கும், அது அப்பாவினுடைய ஆதிக்கம் இருக்காது. அம்மாவினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. அப்பா அம்மாக்குள்ள சண்டை வரும், பார்த்துக்கோங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா குறி சொல்லக்கூடிய தொழில், பேச்சு தொழில், இந்த எம்எல்எம்மு, இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக தொழில், இந்த மாதிரி தொழிலும் உங்களுக்கு வந்து போகும். மேடை பேச்சு, பேங்க்கில் வேலை செய்கிறது, இந்த லாட்டரி யோகம், அந்த இந்த அதிர்ஷ்டம் சொல்லுவாங்களே புதையல் யோகம், இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை உங்களுக்கு கொஞ்சம் தாமத குழந்தை தான், தாமதமாகும். இல்லாட்டி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு கஷ்டம் வரும். ஒரு சொத்து ஒன்று உங்களையே தேடி வரும். ஏதாவது ஒரு சொத்து பத்துக்கள் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த வாங்கிக்கோங்க வாங்கிக்கன்னு இந்த புரோக்கரெல்லாம் வந்து உங்களை நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சொத்துனால் உங்களுக்கு யோகமே. குழந்தையினால் ஒரு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தகுதிக்கு மீறிய செயலை செய்வீங்க. இந்த சிம்மராசிக்காரங்க நமக்கு இவ்வளோதான் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. தகுதிக்கு மீறின செயல்பாடு உங்கள்கிட்ட இருக்கும். எல்லாருமே தேடி வருவாங்க. இது ஒரு அரசியல்வாதி அரசாங்கம் அப்படிங்கிறனால நம்மளை தேடி எல்லாருமே வருவாங்க. எல்லாரும் பா எப்போவுமே ஒரு கூட்டம் நிறைந்த பகுதியாகவே நம்ம இருக்கிற இடமாகட்டும் வச்சுருப்பீங்க. நம்மளுடைய தந்தையோ தாய் வர்க்கத்திலோ ரெண்டு திருமணம் ஆனவங்க உண்டு. அப்புறம் நம்ம வீட்டிலேயே இரட்டை பிறப்பு, இரட்டை குழந்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. லெஃப்ட் ஹேண்டில் எழுதுகிறவங்க இந்த இதில் இருப்பாங்க. அடுத்தவனுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உண்டு. அன்னதானம் போடுறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணி அன்னதானம் போடுவீங்க. அடுத்தவன் சாப்பிட்றத நீ கண் கூட பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதுங்க. டான்ஸ் ஆடுறது, பத்திர வேலை செய்கிறது, எழுத்துத்துறையில் வேலை செய்கிறது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறது, டைப்ரைட்டிங் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறதெல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு செட் ஆகும். அக்கௌண்ட்ஸ் வேலையெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த நம்மளுடைய தொழிலில் சகோதரன் வந்தாருன்னா நமக்கு வளர்ச்சி அதிகம். இல்லாட்டி சகோதரனுக்கு ஒரு தொழில் வச்சு தரக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருக்குது. சீட்டு தொழில் செய்வாங்க.
ஷேர் மார்க்கெட் சொல்லிட்டேன், சீட்டு தொழில் செய்வாங்க. அப்பா அம்மாவுக்கு ஒரு பிரிவினைகள் உண்டு. அது கொஞ்சம் வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே தனக்கு அமையும், இல்லாட்டி அமைச்சுக்குவீங்க. தாய் மாமனுக்கு இவங்களுக்கு சண்டை வரும். அப்புறம் தாய் மாமனுக்கு ஒரு விபத்து நடக்கிற மாதிரி இருக்குது. அவருடைய ஜாதகத்தை பொறுத்து தான். நம்ம ஜாதகத்தில் தாய் மாமனுக்கு நமக்கு சண்டை வரும்னு வச்சுக்கோங்களேன். பூர்வீக பூர்வீகம் நமக்கு தடையாகும். குலதெய்வம் நமக்கு ஆற்றல் போய் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துட்டாலே கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். குலதெய்வம் கோயில் ஆற்றலெல்லாம் நமக்கு பெருசாக கிடைக்கிறது இல்லைங்க. பார்ட்னர்ஷிப் நமக்கு செட் ஆகிறது இல்லை. பார்ட்னர்ஷிப் தொழில் நமக்கு செட் ஆகாது, வேண்டவே வேண்டாம். நம்ம ஃபேமிலிக்குள்ளார ஒரு பிரிவினைகள் வந்து போகும். பிரிவினைகள்னால் கொஞ்ச நாளைக்கு தள்ளி இருக்கிற மாதிரி அமைப்புகள் வரும். ஏன்னா இது சூரியனுடையது. சூரியன் நெருப்பு, கோபக்கார குணம் நம்மகிட்ட இருக்கிறதுனால அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் லேட் ஆகுமே. யாருக்கு ஜாமீன் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாமீன் போடாதீங்க. போட்டிங்கன்னா நீங்கள் தான் கட்டுற மாதிரி வரும். இது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தந்தை பகையாவார். இது ஜாதகருக்கு தந்தை பகையாவார். சிம்மம்னாலே உங்களுக்கு தெரியுது, வெளிச்சம். கீழே இருட்டில் இருந்தால் கூட இவங்க வெளிச்சத்துக்கு எந்திரிச்சு மேலே கண்டிப்பாக வருவாங்க. இவங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் கூட வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கணும் இருக்க மாட்டாங்க. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. கஷ்டம்னு வந்துட்டால் துவண்டு போயிடுவாங்க. அதை வந்து நம்மளுடைய குடும்பத்தாரோ நம்மளுடைய சொந்தக்காரரோ ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அது வந்து அடுத்தவங்க வந்து மலார்னு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணி தூக்கி விட்ருவாங்க. சிம்மராசிக்காரர் எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இது வந்து ஒரு ராசியினுடைய ஒரு பலன், சிம்ம ராசியினுடைய ஒரு பலன் அல்லது சிம்ம லக்னத்தினுடைய ஒரு பலன். இந்த பலனே வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு செட் ஆகும். ஆனால் இதில் முழு பலன் கிடைக்குமானா அது கிடைக்காது. முழு பலன் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய ஒரு டீட்டெயிலு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி ஒரு ஃபோன் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டு ஜாதகம் பார்த்துக்கலாமுங்க. தனிப்பட்ட ஒரு ஜாதகம் தான் முழு முழு விவரத்தை சொல்லும். நம்ம கஷ்டப்படுறோமா, நல்லா இருக்கிறோமா, எப்போ எந்திரிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தசாபுத்திகளும் கிரகடைவுகளும் தான் சொல்லுமே தவிர இந்த ஒரு பொது பலனை வச்சுட்டு நீங்கள் முழுசாக பார்த்துட முடியாது. மேற்கொண்டு இது என்னுடைய சந்தேகம் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.